KeesuKeesendrengum ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்பக் கைபேர்த்து வாசனருங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்தத் தைரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசு உடையாய் திரவேலோர் எம்பாவாய். இந்த பாசுரமானது Andal தன் தோழிகளை அழைத்து கொண்டு ஒவ்வொரு இல்லமாக செல்கின்றாள். அப்போ நான் சொன்னேனே, ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு வகை, ஒரு டைப். இப்ப ஆயர்பாடியில் அஞ்சு லட்சம் கோடி பெண்கள் இருந்தார்கள்னு நமக்கு பெரியோர்கள் எல்லாம் சொல்லி கேள்வி. ஆனா இங்கு எழுப்பக்கூடிய பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கையோ ஆறாம் பாசுரம் தொடங்கி பதினைந்தாவது பாசுரம் ஈராக பத்தே பெண் பிள்ளைகளைத்தான். How could there be a difference of four lakh uh, ninety-nine thousand nine hundred ninety? ஏன்னா அவ்வளவு விஞ்சி இருக்காளே அப்படின்னா, இந்த பத்து பெண்களும் பத்து தினுசு, பத்து வகைகள். அந்த அஞ்சு லட்சம் பெண்களையும் இந்த பத்து வகைகளுக்குள்ள அடக்கியுள்ளான். அதனால இதுல வந்து ஒவ்வொரு பெண்ணும் she is a representative. அப்படி இந்த பாசுரத்தில், ஏழாம் பாசுரத்தில் Andal தன் தோழிகளை அழைத்து கொண்டு செல்கின்றாள். செல்லக்கூடிய வளவில் வீட்டு கதவை தட்டி பார்க்கறா. உள்ள இருக்கக்கூடிய பெண் நன்னா தூங்கிட்டு இருக்கா. விடிகார்த்தால ஏதாவது தூங்கின்னு தானே இருப்பா, தூங்கிட்டு இருக்கா. அப்போ Andal லட்சணம் சொல்லணுமோனோ, பாரு வெளியில சூரியோதயம் ஆக போறது, நம்ம எல்லாம் மார்கழி மாசம் போய் நீராட வேண்டும், பகவானை துதிக்க வேண்டும், பாட வேண்டும், அனுபவிக்க வேண்டும்னு சொல்லணும் இல்லையா? அப்போ அதுக்கு சில லட்சணங்கள் சொல்லின்னு வரா. என்ன சொல்றா? கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தன், ஆனை சாத்தன் என்கின்ற பறவை வகைகள். அந்த பறவை பொதுவா பக்ஷிங்கிறது சூரியோதயத்துல தான் சப்திக்குங்கிறது இல்லை, சூரியோதயத்துக்கு முன்பாகவே பிராம முகூர்த்த காலத்திலேயே சப்திக்க ஆரம்பிக்கும். அதனால அந்த ஆனை சாத்தன் ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல கூட்டம் கூட்டமா இருக்கான். அந்த ஆனைச்சாத்த பக்ஷி வகைகள் சப்திக்கின்றன. எப்படி சப்திக்கின்றன? பொதுவா கண்ணனுடைய நாமாவை பாட வேண்டும் என்பது மனிதனுக்கு உள்ள ஆசை மட்டுமல்ல, எல்லா பறவினங்கள் உயிரினங்களுக்கும் இருக்கக்கூடிய ஆசை. அதனால அது கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சுதான். கிருஷ்ண அப்படிங்கிற சப்தம் மருவி கிச்சு கிச்சு என்கின்ற சப்தம் மருவி கீசு கீசு கீசுன்னு கூட்டுதான். இப்ப நம்ம வீட்டிலேயே கிச்சு கிச்சுன்னு கூப்பிடுறோம் இல்லையா, அந்த மாதிரி கிச்சு கிச்சு கீசு கீசு, அந்த கீசு கீசுன்னு சப்தங்கள் செய்யக்கூடிய ஆனைச்சாத்தன் பக்ஷி வகைகள். உள்ளர்த்தம் என்ன?
பக்ஷியே பெருமாளுடைய நாமாவை சொல்றதே, பெண்ணே உன் காதுல விழவில்லையான்னு அர்த்தம். கீசு கீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம், தனித்திருக்கவில்லை பக்ஷி இனங்கள், கலந்து ஒண்ணுத்துக்கொண்ணு உரையாடிக்கொண்டு பகவத் அனுபவத்தில் கூட்டமாக நாம் இருக்க வேண்டாவோ? நீங்களும் கேட்டுருக்கீள், தனியா இருந்து கேட்டா நன்னா இருக்காதே, இன்னும் நாலு பேருக்கு சொல்லுங்கோ, நீங்களே ஆன்லைன்ல அசம்பிள் ஆகுங்கோ, கேளுங்கோ. கூட்டமா கேட்டா அந்த அனுபவமே தனி இல்லையா? கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. ஏண்டிமா நீ இப்படி இருக்க, பேய்ப்பெண்ணேன்னு சொன்னா திட்டுறா மாதிரி இல்லையான்னு கேட்டா ஒரு விரக்தி. ஐயோ நான் இத்தனை சொல்லியும் நீ எழுந்துக்க மாட்டேங்கிறியே பேய்ப்பெண்ணே. இப்ப அடுத்த லட்சணம் சொல்ல ஆரம்பிக்கிறா. காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து. காசும் காசு வகைகள்னு சொன்னா இப்ப நம்ம சொல்லக்கூடிய காசு இல்லை, அது வந்து ஒரு வகையான ஒரு எத்தனிக் ஜுவல்லரின்னு வச்சுக்கோங்களேன். காசும் அந்த எத்தனிக் பீட்ஸ்ல பண்ணப்பட்ட வளைகள், காசும் பிறப்பும், பிறந்த பொழுதிலிருந்து திருமணமான பொழுதிலிருந்து என்னெல்லாம் நகைகள் ஆபரணங்கள் தரிச்சுன்னு இருக்காளோ, காசும் பிறப்பும் கலகலப்ப. இப்ப என்னவோ அது சப்திக்கின்றன. ஒரு பெண் பெண்களின் கூட்டம் அங்க இருக்கு, அவ போட்டுன்னு இருக்கிற ஆபரணங்கள் சப்திக்கின்றன. காசும் பிறப்பும் கலகலப்ப, ஏதோ கலகலான்னு சத்தம் கேட்கறது. கை பெயர்த்து அவ கையை அசைக்கும் போது கேட்கறது. யார் அவர்கள்? ஆண்களா பெண்களா? பெண்கள் தான். அப்போ வாச நறுங்குழல் ஆய்ச்சியர். இவள் தன்னை ஒரு ஆயர் பெண்ணாக நினைத்துத்தானே ஆண்டாளுடைய பாசுரம் அமைந்திருக்கின்றது. ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கான கண்ணனைத்தானே எழுப்ப வேண்டும். அப்ப ஆய்ச்சியர், ஆய்குலத்தை சார்ந்த பெண்கள் ஆய்ச்சியர், வாசனருங்குழல் ஆய்ச்சியர். சாதாரணமா இல்ல, எந்த ஆபரணமும் தரிக்காமல், எந்த புஷ்பமும் தரிக்காமல், எந்த எண்ணெயும் பூசிக்கொள்ளாமல், எந்த வாசன திரவியங்களையும் தீட்டிக் கொள்ளாமல் இயற்கையாகவே நறுமணம் இருக்கக்கூடிய குழல் கற்றைகளை உடைய ஆட்சிமார்கள். இதனால் எங்க ஆச்சாரியன் சொல்லுவர், திருவிளையாடல் புராணத்தில் அம்பாளுக்கு அந்த கூந்தலில் மணம் இயற்கையா செயற்கையா என்கின்ற நக்கீரன் கேட்ட கேள்விக்கும் அவர் சொன்ன பதிலுக்கும் வினாவாய் ஆண்டாள் தெரிவிக்கின்றாள். பாண்டிய தேசத்தை சார்ந்த ஆட்சி பெண்களுக்கு, ஏன் உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அத்தனை பேருக்கும் கூந்தலில் மணம் இயற்கைதான். வாசனருங்குழல் ஆய்ச்சியர். அவ என்ன பண்றா? முதல்ல சப்தம் சொல்லியாச்சு, இப்ப வாசனை சொல்லியாச்சு, காதுக்கு சொல்லியாச்சு, மூக்குக்கு சொல்லியாச்சு, மறுபடியும் காதுக்கு வரா. மத்தினால் ஓசைப்படுத்த, மத்தினால் ஓசைப்படுத்த ஏனா ஏனெனில் சூரியோதயத்துக்கு முன்பதாகவே தயிர்ப்பாலிலிருந்து வெண்ணெய் எடுக்க வேண்டும். சூரியோதயத்துக்கு ஆன பிறகு எடுத்து விட்டால் திரிந்துவிடும் என்று பெரியோர்கள் சொல்லுவார்கள். அதனால the right time to help in the churning process is before the sunrise. அதனால இந்த இடத்துல சொல்றா, மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. மத்தினால் அந்த மத்து சப்திக்கின்றதே, குளக் புளக் அப்படின்னு ஒரு சத்தம் வராதா? ஒரு வெண்ணெய் எடுக்கணும்னா ஒரு சப்தம் வராதா? மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, அந்த சப்தம் கூடவா உன் காதுல விழல? நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, எங்கள் கூட்டத்துக்கு தலைவியாக இருக்கக்கூடியவளே. இது ஒரு டிப்ளமாட்டிக் மூவ். ஏன்னா இத்தனை நாழி பேய் பெண்ணேன்னு சொல்லியாச்சு. இதெல்லாம் சொன்ன உடனே உள்ள இருக்கக்கூடிய பெண்ணு கோச்சுன்னுட்டா. அதுக்கு சொல்றா, நாயக பெண் பிள்ளாய், எங்கள் கூட்டத்துக்கு தலைவியாக இருக்கக்கூடியவளே நாயக பெண் பிள்ளாய், யார பாட போறோம் நீ நினைக்கிற? நாராயணன் மூர்த்தி, சர்வலோகத்துக்கும் ஈஸ்வரனாயிருக்கக்கூடிய பகவானை பாட போறோம். சேதன அச்சேதனங்கள் பகவானுடைய சரீரம் அன்னோ. அப்பேற்பட்ட நாராயணன், நாரங்களுக்கு அயனமாயிருக்கக்கூடியவன் நாராயணன். அப்பேற்பட்ட நாராயணன் மூர்த்தி கேசவனை, கேசியை கொன்னு முடித்தவனை. கிருஷ்ணாவதார கணக்குன்னு எடுத்துட்டா கேசியை கொன்னு முடித்தபடியால் கேசவன் என்று பெயர். மகாபாரதத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டால் கஹா இதி பிரம்மணோ நாம ஈசோகம் சர்வதேகினாம், கஹா என்கின்ற பிரம்மாவையும் ஈச என்கின்ற சிவபெருமானையும் தன் சரீரத்தில் தாங்கி உள்ளபடியால் அவருக்கு கேசவன்னு பேரு. அதனால கேசவனை பாடவும். ஏன்? கேசவஹா கிளேசநாசனஹா, எவன் ஒருவன் துக்கத்தை போக்குபவனோ அவனுக்கு கேசவன் என்று பெயர். அதனால கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நான் இத்தனை நாழி பகவானுடைய நாமஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கேனே பெண்ணே, அவனுடைய லீலாச்சேஷ்டிதங்களை அனுபவிக்க போறோன்னு சொன்னோமே பெண்ணே, அவன் வளர்ந்த ஆயர்குலத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இங்க மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் செய்து கொண்டிருக்கிறார்களே, இதை கேட்டும் கிடத்தியோ, நீ இன்னுமா தூங்கிட்டு இருக்க? தேசு உடையாய், தேஜஸோடு கூடியவளே, நீ இவ்வளவு நாழி பகவத் அனுபவத்தில் இருந்தாய் அல்லவோ? உள்ள இருக்கக்கூடிய பெண் சொல்றான், நான் தூங்கிட்டு தானே இருக்கேன். இல்ல இல்ல இல்ல, உபனிஷத் சொல்றது ஒருவன் தான் தூங்கிக் கொண்டிருக்கும் போது, உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவனுடைய ஆத்மா பரமாத்மாவோடு சேர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்குமா. ஆதலால் உன்னுடையது தூக்கம்னு சொல்ல முடியாது, பிரம்மானந்தம் பிரம்மானுபவம். அப்படின்னா தூங்கிண்டே இருக்கேனே அப்படின்னு உள்ள இருக்கக்கூடிய பெண்ணு சொல்லுவோம் இல்லையா? நீ தூங்கிண்டே இருந்தாலும் உனக்கு பகவத் அனுபவம் உண்டு. ஏகாக்கி, நீ ஒத்தியா இருந்து நீ அனுபவிப்ப. ஏகாக்கின ரமேத, தனியா இருந்து அனுபவிக்க முடியாதே, நீ வெளியே வந்தால்தான் எங்களோடு கூடியிருக்க முடியும். அதனால தேஜஸோடு கூடியவளே, தேசு உடையாய் திரவேலோர் எம்பாவாய், நீ வந்து இந்த கதவை திறக்க மாட்டாயோ பெண்ணே என்று Andal இந்த ஏழாம் பாசுரத்தில் பிரார்த்திக்கின்றாள். முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன். அம்பாளுக்கு ஒரு வருத்தமாம். பாண்டிய தேசத்தில் நான் மீனாட்சியாய் மீனலோச்சனியாய் இருக்கக்கூடிய ஊரில் யாரோ ஒருவர் பார்த்து அம்பாளுக்கு கூந்தலில் மனம் இயற்கையா செயற்கையான்லாம் விசாரம் பண்ணி அது செயற்கைன்னு சொல்லிவிட்டாளே இயற்கைன்னு சொல்லலையேன்னு வருத்தப்பட்டாளாம் அம்பாள். அப்போது தன்னுடைய அந்த அதாவது உறவு தானே அம்பாள், அம்பாள் வந்து ஸ்ரீ மகாலட்சுமிக்கு நாத்தனார் தானே, அதனால ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் மாதிரி போட்டு சொல்லியிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பூமாதேவி சொல்லியிருப்பள், அம்மா நீ கவலைப்படாதே, நான் அதே பாண்டிய தேசத்தில், எந்த பாண்டிய தேசத்தில் உனக்கு அபமானம் ஏற்பட்டதோ அதே பாண்டிய தேசத்தில் பிறந்து ஆண்டாளாய் பிறந்து பெண்களின் கூந்தலுக்கு மணம் இயற்கைதான் என்று நிரூபிப்பேன்னு சொன்னபடியால் ஏழாம் பாசுரத்தில் வாச நறுங்குழல் ஆய்ச்சியர், குழல் கற்றையை படைத்த ஆய்ச்சியர், அவளுக்கு வாசனை இயற்கையாவே இருக்கு. இயற்கையா இருக்குன்னு எப்படி தெரியும்? சந்தனம் பூசின்னு இருக்காளா, வாசன திரவியங்கள் போட்டு இருக்காளா, பூவை தரித்து கொண்டிருக்கிறார்களா? சொல்லல Andal. வாச நறுங்குழல் ஆய்ச்சியர், Andal சொல்லிட்டா அதுதான் வேதமனைத்திற்கும் வித்து. அதனால அம்பாளின் குறையை தீர்த்த பாசுரமாம் இது.